அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் விதி இதுதான். செப்டம்பர் 17க்கு பிறகு இது நடந்தே தீரும். இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மீட்டு கொள்ளவே முடியாது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீங்கள் வாழப்போகிறீர்கள். ரிஷப ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக அதிபதியாக சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். அதாவது ராசி அதிபதியாக சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பல துன்பங்கள், கஷ்டங்கள் என தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் அடிப்படையில் பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி இந்த செப்டம்பர் 17க்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, இன்னும் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது என்பதெல்லாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு முழுமைக்கும் தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இது நாள் வரைக்கும் இப்போ வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த வாழ்க்கையவே வேண்டாம்டா, வெறுத்துருச்சுடா அப்படின்ற எண்ணங்கள் தான் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த வாழ்க்கையை விட்டு முழுமையா நீங்கி போயிடலாமா? மனித பிறவியில நம்ம பிறந்தது தப்பு. முக்கியமா இந்த ரிஷப ராசியில நம்ம இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. ரிஷபம் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தும்ன்ற எண்ணம் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் துன்பங்களையே கொடுக்குது. இது வந்து விடிவு காலமே கிடையாதா? உயிர் மட்டும்தாங்க இருக்கு. வாழ்க்கையவே மொத்தமா தொலைச்சிட்டேன். மொத்த வாழ்க்கையும் எனக்கு இருண்டு போயிடுச்சு. எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, துன்பங்கள் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா வருது. இப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழணுமா? இதற்கு தான் இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டேனா? என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. இதற்கான தீர்வுகள்லாம் கிடைக்காதா? எப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமா வாழ முடியும்? எப்போது என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்? குடும்பத்துல எப்போது மகிழ்ச்சி கிடைக்கும்? என்னுடைய வாழ்க்கையில தடப்பட்ட காரியங்கள்லாம் எப்போது நடக்கும் என ஏங்கி ரொம்பவே வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஒருபோதும் துன்பங்களுக்கு இவங்க விலக மாட்டாங்க. எப்போதும் இவங்க கூடவே துன்பங்கள் இருக்கும். துரோகங்கள் என்பது அதிக அளவில் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா இவங்களுடைய கணவன் மற்றும் மனைவிகள் மூலியமா இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இவர்களை எப்படியாவது நம்ப வைத்து இவர்களிடம் இருந்து அனைத்து விஷயங்களும் பறித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். இவர்களால எப்போதும் கஷ்டம்தான். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களால எப்போதும் இவங்களுக்கு கஷ்டம், துரோகம் இருக்கும். முக்கியமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை தன்னிடம் கூட செல்வத்தை பறித்து இவங்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இவங்களுடைய கிரகங்கள் எப்படி அமைகிறது, இந்த செப்டம்பர் மாதத்துல எப்படிப்பட்ட வாழ்க்கை மாறப்போகிறது என்பதையெல்லாம் நம்ம பார்ப்போம். முதல் விஷயம், உங்களுடைய ராசியில பார்த்தீங்கன்னா குரு தனவாக்கு ஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். செவ்வாய் சுகஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். சூரியன் புதன் பஞ்சமஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிரன் கேது தொழில் ஸ்தானத்தில் வக்ர நிலையில், சனி பகவான் லாபஸ்தானத்தில் ராகுவும் சேர்ந்து அமைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை இனி எப்படி இருக்கும் இது செப்டம்பர் 17க்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேகத்துடனும் விவேகத்துடனும் நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இனி மாறுவீர்கள். நீங்கள் சிக்கனமாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இனி இருப்பீர்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் ஸ்தானத்தில் மறைந்திருக்கிறார். ஆனால் அவர் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவர்களை மயங்க செய்யும். ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். ராசியில் இருக்கும் குரு மன நிம்மதியை தருவார். சாமர்த்தியமாக காரியங்களை வெற்றி பெறுவீர்கள். இந்த செப்டம்பர் 17க்கு பிறகு துன்பங்கள் எல்லாம் நீங்கும். தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறார். தொழிலில் வியாபார முன்னேற்றம் காணும். தொழில் வளர்ச்சியாக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரவு திருப்தியாக தரும். வியாபார ஸ்தானத்திற்கு புதியதாக இடம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமை கூடும். பயணங்களுக்கு செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியதற்கும். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் அலங்கரிக்கிறார். குடும்பத்தில் சிறிய நிம்மதி குறைவும் ஏற்படலாம். சுற்றிருந்த வருகை கணவருக்கும் கணவர் மனைவிக்கான சிறிது பின்னடைவும் ஏற்படலாம். பிள்ளைகள் மூலியமா மன மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் குடும்பத்துக்குள்ள வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா ஆதாயம் பெறுவீர்கள். பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியங்களை கூட எளிதாக நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய நன்மைகள் இருக்கிறது. எல்லாமே நன்மைகளே சொல்றீங்களே, நன்மைகள் தான் நடக்க போதான்னு கேட்டீங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகளும் சேர்ந்து தீமைகள் இருக்கிறது. நன்மையுடன் சேர்ந்து தீமைகள் இருக்கிறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த மாதங்கள்ல நிறைய ஒரு சில விஷயங்கள்ல முன்னிருந்து நடத்தும் போது உங்களுக்கு பின் இருக்கக்கூடிய நபர்கள் அதை சரியான முறையில் செய்யாம தவிர்த்து உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ருசியான உணவை மகிழும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் இல்லை என்றாலும் குடும்பத்துக்குள்ள சந்தேகம் என்ற ஒரு விஷயம் தோன்றி அது உங்களுடைய குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்களையும் அதிக அளவில் பிரச்சனைகளையும் கொண்டு வரும். பிரிவிற்கு கூட ஏற்படலாம். சொத்து பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில லாபகரம் முன்னேற்றம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில போட்டி அப்படின்றது இருக்கும். முக்கியமா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை பொறாமை எண்ணங்களால் கண்திஷ்டி வைத்து எப்படியாவது உங்களுடைய வாழ்க்கையை சீரழித்திட வேண்டும் என்ற முயற்சியும் செய்யக்கூடிய காலங்களாக தான் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களிடம் வேணுமென்றே உங்களிடம் சண்டை இழுத்து உங்களை பணி நீக்கம் செய்வதற்காக சில விஷயங்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு ஒரு சில விஷயங்களை மேற்கொண்டால் சரியானதாக இருக்கும். சரி, இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போமா? கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியங்கள் முடியும். சக ஊழியர்களிடம் சண்டைகள் ஏற்படலாம். குடும்பத்துக்குள் கணவன் மனைவிக்கு இடையிலான மனம் விட்டு பேசக்கூடிய நேரம் இருந்தாலும் சண்டைகள் என்பது உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆலோசனை கேட்பதை தவிர்த்து நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். ரோகிணி, எதிர்பார்த்த பணம் உதவிகளுக்கு கிடைக்கும். கடும் ஜுரம், ஏற்படலாம். அடுத்த மாதத்துக்குள் உங்களுடைய வாழ்க்கையில சண்டைகள் என்பது கொஞ்சம் அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைகள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு இடையிலான சண்டைகளும் வருவதற்கான நேர காலங்கள் இப்போது இருக்கிறது. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். தடைப்பட்டிலிருந்த காரியங்கள் அனைத்தும் இனிமேலே நடைபெறும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் சிறிது குறைபாடுகள் இருக்கலாம். உங்களுடைய உடல்நலத்தை நீங்கள் சற்று கவனித்துக் கொள்வது நல்லது. முக்கியமாக நீங்கள் தொட்டது இனி தொடங்கும். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் என்பது அதிக அளவில் கிட்டும். நீங்கள் எதிர்பார்க்காததை விட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சாதிக்கக்கூடிய மனப்பாங்கும் சாதிக்கக்கூடிய காலங்களாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ரிஷபராசியில் பல நன்மைகள் நடந்தாலும் ஒரு சில கெட்டது நடக்க இருக்கிறது. பல நன்மைகள் இருப்பதை நீங்கள் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் சரியான பாதையில் எடுத்துச் செல்லுங்கள். இதிலிருந்து தீமைகள் நடக்காமல் இருப்பதற்கும் நன்மை நடக்க வைப்பதற்கும் நீங்கள் என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் கோவிலை சென்று வலம் வர வேண்டும். அதாவது ஒரு 4 முறையோ 5 முறையோ சிவன் கோவிலை சுத்திட்டு வாங்க, போதுமானது. முடிந்தால் நீங்கள் சிவன் கோவிலை தினமும் சென்று சுற்றி வருவது நல்லதுதான். முடியாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது வாரம் வாரம் சென்று நீங்கள் சிவனை சுத்திட்டு வாருங்கள், போதுமானதாக இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை கஷ்டங்களை முழுமையாக நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்டிருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து வாழ்க்கையில முன்னேறி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்காகவாவது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கான கால நேரங்கள் அமைந்து விட்டது. உங்களுக்கான வாழ்க்கை மாறப்போகிறது. ரிஷபராசிக்கார நண்பர்களே, இந்த செப்டம்பர் 17க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்தது போல்தான் இருக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் யாரும் உங்களை தடுக்க முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. சிறப்பிக்கக்கூடிய மாதமாகவும் முக்கியமாக சிறப்பு அம்சங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகவும் ரிஷபராசிக்கு இந்த செப்டம்பர் 17க்கு பிறகு இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கையுடங்கள், அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறுதியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட முக்கியமான தினங்களாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது இந்த செப்டம்பர் மாதம். நம்பிக்கையுடங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.